அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுங்க வீடியோ போட்டு. இன்றைக்கி சூப்பரான விளாக் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னான்னு தெரில, இது கோடை காலமா இல்லை மழைக்காலமான்னு தெரியல. எந்நேரம் பார்த்தாலும் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இது வந்து திண்டுக்கல் தாங்க போயிட்டுருக்கேன். பழனியில் இருந்து. கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சுங்க. 48 நாள் பூஜைக்கு வந்து டெய்லியும் வந்து கோவில் சார்பாக கோவில் பூசாரி வீடு வந்து பொங்கல் வைக்கணும். அத்தை இருந்துக்கிட்டு எங்கள் நாத்தனாரை வந்து கோயம்புத்தூரில் விடுறதுக்கு போயிட்டாங்கங்க. போன உடனே வர முடியாது, திண்டுக்கல்லேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கே ஒரு நாள் ஆயிரும். அதனால் வந்து சாயந்தர பொங்கல் மட்டும் நீ வச்சு கொடுத்துட்டு ஊருக்கு போயிருமா அப்படின்னு அத்தை காலைல ஃபோன் பண்ணி சொன்னாங்க. வஜ்ஜுக்குட்டியும் வீட்டில் இருந்தனால அவனை கூட்டிகிட்டு நானும் வஜ்ஜுக்குட்டியும் திண்டுக்கல் தாங்க போயிட்டுருக்கோம். பழனியில் மழை, ஒட்டஞ்சத்திரம் மழை, திண்டுக்கல்லையும் மழை. அன்றைக்கி பூரா சாரல் மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி ஒன் டே வந்து நல்லா பஸ் ட்ராவல் வஜ்ஜுக்குட்டியோட ரொம்ப நாளைக்கு அப்புறம் பஸ்ஸில் ரிலாக்ஸாக ஜாலியாக போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. காலையில் கிளம்புனேன், மதியம் அங்கே போனேங்க. போயிட்டு பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். திண்டுக்கல்ல இருந்துக்கிட்டு அங்கிட்டு ஊருக்குள்ளே ஒரு பஸ் போகணும். பஸ்ஸு பயங்கர சுற்று. நம்ம ஒரு பக்கம் நின்னா பஸ்ஸு ஒரு பக்கம் நம்மளை உழுக்காட்டி விட்டுறது. அந்த அளவுக்கு சுத்தோ சுத்தோன்னு சுற்றி ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே நேராக கை கால் மூஞ்சி கழுவிட்டு கிச்சனுக்கு போய் கரெக்டாக 2 மணி இருக்குங்க. பயங்கர பசி. காலையில் வந்து லைட்டாக தான் சாப்பிட்டு வந்தோமா, பஸ்ஸில் வரனால ஹெவியாலாம் சாப்பிட்ல. அதனால் போன உடனே அத்தை என்ன சமைச்சு வச்சுட்டு போயிருக்காங்கன்னு போய் சட்டி பானை தான் பார்த்துட்டு இருந்தேன். சாப்பாடு இருந்துச்சு, தக்காளி தொக்கு வணக்கி வச்சுருந்தாங்க. அது எங்கள் நாத்தனா வணக்கி வச்சாங்களாம்மா, அத்தை ஃபோனில் சொன்னாங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், மாவு இருந்துச்சு. தோசைக்கும் தக்காளி தொக்குக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்குங்கிறனால வந்த உடனே நான் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டுட்டேன். அப்புறம் வஜ்ஜுக்குட்டி அம்மா சாப்பாடு போடுங்க, அவனுக்கு எப்போவுமே சாப்பாடு தாங்க. அதனால் வந்து அவனுக்கும் சாப்பாடு போட்டு ஒரு பக்கம் கொடுத்துட்டு நானும் வந்து நல்லா ரசித்து ருசித்து அன்றைக்கி மதியம் வந்து சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்த வேலையை அப்புறம் பார்க்கலான்ட்டு ஃபஸ்ட்டு ஃபுல் கட்டு கட்டிட்டு தான் நெக்ஸ்ட்டு வேலையவே நான் பார்த்தேன். தலையும் காயில ஒன்றும் காயில, அப்படியே தலைக்கு குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ்ஸை மாற்றி பஸ்ஸில் வந்தது தான். அப்படியே தான் வந்தேன் கொண்டையோட பஸ்ஸில் முக்கால்வாசி சொல்லப்போனால். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பண்ட பாத்திரம்லாம் கழுவுற மாதிரி இருந்துச்சுங்க. சரி அதையும் அப்படியே கழுவி வச்சுட்டு கிச்சனையும் ஒரு நீட் பண்ணி வச்சுட்டு அப்படியே நேராக கோவிலுக்கு போயிட்டு நம்ம வந்த வேலை என்னமோ அதை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சுங்க. மாமா வந்து டெய்லியும் பொங்கல் சாமிக்கு வந்து தேங்காய் பழம் உடைச்சி 48 நாளைக்கு வந்து அதை பூஜை பண்ணியே ஆகணும் கம்பல்சரி. அதனால் வந்து அவர் எப்பவும் போல் கோவிலை க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தார். அந்த மலையிலையும் ஒரு பக்கம் நான் பொங்கலை ரெடி பண்ணி வச்சு சாமிக்கெல்லாம் படையல் போட்டு சக்கரை பொங்கல் தான் வச்சுருந்தோம்.
கூட யாராச்சும் இது பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஒரு நேரம் பிரசாதமும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இங்கே கோவில் சார்பாங்கனால வெறும் சக்கரை பொங்கல் மட்டும்தான் வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டு ஒரு 5:30 மணி போல் ஊருக்கிட்டே மினி பஸ் ஒன்று வருங்க. திண்டுக்கல் போய் அதுக்கப்புறம் பழனி வந்தோம். பஸ்லாம் பயங்கர கும்பல், இடமே கிடைக்கல. ரொம்ப பயங்கர ரஸ்ஸுங்க லீவு டைமுங்கிறனால. அதனால் வந்து இடையில எங்கேயுமே ஏறல, பாயிண்ட் டு பாயிண்ட்டுங்கிற மாதிரி ஏறிக்கிட்டோம். இப்போ ஒரு வழியாக பழனி வந்தாச்சு. திண்டுக்கல் வந்துட்டு வடை சாப்பிடாம போனால் எப்படி, தெய்வ குத்தமாயிரும். அதனால் வந்து தம்பிக்கு உளுந்த வடை வாங்கி கொடுத்தேன். இதுக்கு வந்து ஒரு சால்னா தருவாங்க, அது செம்ம அட்டகாசமாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் திண்டுக்கல்ல இந்த வடைனாவே ஒரு ஃபேமஸ் தான். வர வழியில் வந்து ஒரு கருப்பணசாமி கோவிலில் வந்து பால் குடம் நிறையா பேர் எடுத்துக்கிட்டு அந்த கொற்றமலையிலையும் வந்துட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அப்படியே அதை பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். வீட்டுக்கு ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சுங்க. அன்றைக்கி ஒன் டே வந்து அப்படியே ரொம்ப பரபரப்பாக தான் போச்சு. பழனி மலையை பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு பரவசமே வந்துச்சு. வீட்டுக்கு வந்த உடனே டயர்னஸில் எப்போவுமே வந்து டயர்டாக இருக்கேன்னா சிம்பிளாக வைக்கிற ரெசிபி வந்து வெண்பொங்கல் சாம்பார் அப்படியே தாளிச்சு விட்டு அப்படியே வச்சிருவேன். வச்சுட்டு ஒரு பக்கம் டீ போட்டு குடிச்சிட்டு, இது வந்து காப்பு கட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அப்போதைக்கு ஒரு எல்லோ கலர் சுடிதார் வேணும்ன்ட்டு போய் பார்த்து எடுத்தது. அது என்னமோ செட் ஆகவே இல்லை. ஆஃபரில் எடுத்தது தான் 600 ரூபாங்க. கை வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்லீவாக கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப சல்லடையாட்ட சாரிங்க சல்லடையாட்டம் இருந்துச்சு. எடுத்துட்டோமே, அவசரத்தில் எடுத்துட்டோமே, ஆல்ட்ரேஷன் பண்ணி எப்படியோ ஒன்று போட்டுக்கணும் அப்படிங்கிறனால ஃபேண்ட்டு கிளாத், இதுக்கு ஃபேண்ட்டு கொடுத்துருந்தாங்க இங்கே. அந்த கிளாத் வந்து நல்லா திக்காக இருந்துச்சு. எப்போவுமே வந்து இந்த அம்பர்லாவில் வந்து ரெடிமேடாக எடுக்கிறேன்னா இதில் வர ஃபேண்ட்டை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேங்க. ஏன்னா அதில் கேதரிங் ஃபேண்ட்டில் இப்போல்லாம் யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லை. எல்லாமே வந்து லெகின்ஸ் தான். எனக்கு கொஞ்சம் வெயிட் போட்டதுலேருந்தே நான் ஓப்பன் டாப் போடுறதே கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக கட் பண்ணிட்டேங்க. எப்போ பார்த்தாலும் கடைக்கு போனால் நல்லா ஃபுல் அம்பர்லா மேக்ஸியாக தான் பார்த்து பார்த்து எடுக்கிறது. 600 ரூபாய்க்கு இது கொஞ்சம் ஃப்ளேயராக நல்லா இருந்துச்சு அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஃபேண்ட்டு கிளாத்தை கட் பண்ணி தான் வந்து ஸ்லீவ் வச்சுருந்தேங்க. ஒரு வழியாக வச்சாச்சு. ஸ்லீவ் வச்சதுக்கப்புறம் அந்த ஷால் வந்து தையல் வந்து ரொம்ப லாங்காக தள்ளி தள்ளி இருந்துச்சு. கையோடு அதையும் ஓட்டி விட்டாச்சு. திருவிழாலாம் முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் ஊருக்கும் போயிட்டு வந்துட்டு என்னான்னு தெரில, இந்த வாரம் பூரா பயங்கர ரெஸ்ட்டாக தான் எடுத்துகிட்டு இருந்தேங்க. அப்படியே சோர்ந்து சோர்ந்து படுத்துட்டு இருந்தேன். அதனால தான் சரியாக வீடியோவே போட முடியல. ஷார்ட்ஸ் வீடியோவில் மட்டும் கொஞ்சம் அவைலபிளாக இருந்தேன். ஒரு வழியாக கை வந்து வச்சாச்சுங்க. ஏதோ பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது அடுத்த நாளுங்க. ஹஸ்பண்ட் வந்து எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறாங்க. வீடெல்லாம் இப்போ யாராச்சும் கட்டுற மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் ஃபுல் எலக்ட்ரீஷியன் வேலையும் கணவரை தான் பார்த்து கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 வருஷமாக தாங்க வெளி வேலை எடுத்து பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி மலைக்கோவிலில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, பழனி மலைக்கோவிலில்.
பார்த்த வீட்டில் எல்லாமே வந்து அவ்வளோ அட்டாச் வீட்டுக்காரு. ஏன்னா வேலை என்னோடய வேலையில் நான் தான் கில்லி அப்படின்னு ஒரு டைலாக் வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அவர் வேலையில் அவர் தான் கில்லிங்கிற மாதிரி கில்லி தான் வீட்டுக்காரவங்க. உங்கள் வீட்டுக்காரர் வேறு லெவலில் வேலை செஞ்சு முடிச்சிட்டாருமா அப்படிங்கிற போது சொல்லும் போது காதில் தேன் வந்து பாஞ்சிச்சு. அவர் பண்ண ஒர்க்கெல்லாம் வந்து எங்களுக்கு சுற்றி சுற்றி காமிச்சிட்டு இருந்தார். அதெல்லாம் ஒரு தனி சந்தோஷந்தாங்க. வீட்டுக்கார் செஞ்ச வேலையை எங்கள்கிட்ட கூட்டி, தம்பி இங்கே பாருடா, லைட்டை பாருடா, ஏ இங்கே பாருடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு காலை டிஃபன் ஏகபோகமாக இருந்துச்சு. எல்லாமே வந்து பழகுன வீடு தாங்க. வேலை மூலியமாக தான். இப்போ வந்து ஒருத்தவங்க வேலை பிடிச்சி போச்சுன்னா அதை அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அந்த 4 பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி வளர்ந்தது தான் கிட்டத்தட்ட ஒரு 10 வீடு பழனிக்குள்ளே இந்த ஆயக்குடி லைனில் இருக்கிறோம். அவங்க வீட்டில் என்ன காடு தோட்டத்தில் வளைஞ்சாலுமே ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருவாங்க, வந்து வாங்கிட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு ஒரு அந்யூன்யம். போன உடனே அவங்க வீட்டு பிள்ளையாக நினச்சி தான் வந்து எல்லாமே பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது காட் கிஃப்ட் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். சில பேர்லாம் வேலை முடிஞ்சிட்டா எப்படா வேலை முடியும் இவங்க போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில பக்கம் இருக்கும். ஆனால் ஹஸ்பண்டுக்கு வந்து இன்னமும் வந்து போக்குவரத்து போகிறது வரதெல்லாம் இருக்குது. சரிங்க, புதுசாக இந்த செவுத்துல வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க, ஹோல் போட்டு அதில் லைட் செட்டிங்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து வீட்டுக்காரவங்க வந்து எலக்ட்ரிஷியனுக்கு, கொத்தனாருக்கு, ப்ளம்பருக்கு எல்லாத்துக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்து தருவாங்க. புது வீடு பால் காய்ச்சுன்னா அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது ஃபேமிலியோடு வந்து நீங்கள் வீட்டுக்காரமோட வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து அதை வாங்கிட்டு அப்படியே ரோஸ் கலர் செம்பருத்தி பூ பிங்க் கலரில் செம்ம அழகாக இருந்து அப்படியே வந்து அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்டு கடைங்க. அவங்க எலக்ட்ரிஷியன் கடை பழனி ஆயக்குடியில் வச்சுருக்காங்க. ஏற்கனவே ரன் பண்ணிகிட்டு இருந்த கடை தான், இப்போ வேறு கடைக்கு பக்கத்தில் பெரிய குடோன் மாதிரி ஷிஃப்ட் ஆகியிருக்காங்க. அதனால் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்களாங்க. அப்படியே போயிட்டு ஏற்கனவே ஒரு பக்கம் டிஃபன் சாப்பிட்டு வந்தனால இங்கே டீ ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் கடை புது கடை ரீ ஓப்பனிங்கிறனால கொஞ்சம் கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. 1க்கு 2 பனியன் நல்லா எடுத்துகிட்டு அப்படியே ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்துட்டு அன்னைக்கு டே வந்து காலையிலே வந்து செம்ம வைபாக செம்ம சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சுங்க. நல்லா ஜாலியாகவும் இருந்துச்சு. டீ ஒரு பக்கம், ஸ்நாக்ஸ் ஒரு பக்கம், டிஃபன். வீட்டுக்கு வந்து கெட்டப்பை மாற்றியாச்சு. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் வந்து பட்டு வண்ண ரோசாவா அப்படிங்கிற மாதிரி ஃபஃப் கையெல்லாம் வச்சு தச்சிருப்பேங்க. நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்த கிஃப்டெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அப்படியே ஷார்ட்ஸ் வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஸ்டிச்சிங் ஒர்க்லாம் பயங்கரமாக இருக்குது. எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேனே தெரியல. காத்தடி காலம் பயங்கரமாக இருக்குது. இன்னும் ஆடி மாதமே பிறக்கல. காற்று விசு விசுன்னு அடிக்குது. கரண்டு வேறு இதில் அடிக்கடி போயிடுது. நிறையா ஸ்டிச்சிங் ஒர்க்லாம் இருக்குங்க. அடுத்தடுத்து அந்த வேலையெல்லாம் பார்க்கணும்.
சரின்ட்டு ரெஸ்ட் எடுத்த மூடு, ஃபங்க்ஷன் மூடு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்மளோட டைலரிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. வரும்போது லைனிங் துணிலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சுங்க. அதை வாங்கிட்டு வந்து அதை அலாசி காய வச்சு அயன் பண்ணி அது ஒரு பக்கம் ரெடி பண்ணுறதை பார்த்துட்டு இருந்தேன் நான். அப்படியே போயிட்டு வீட்டுக்கார சாப்பாடு வேணாம், நீங்கள் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்கப்பா அப்படின்னு சொன்னால் இருக்கிறத வச்சுட்டு அதிலே வந்து கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவ்லாம் பண்ணி பட்டி டிங்கரிங் பார்த்து அன்றைக்கி வீட்டில் இருந்த சாப்பாட்டை வச்சு அன்றைக்கி நானும் வச்சு குட்டி மதியம் சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. நைட்டு வந்து இந்த பாமாயில் எண்ணெய் வந்து காய்ச்ச வேண்டியது இருந்துச்சு. சரி ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, அதை இன்னும் டிலே பண்ண வேணான்ட்டு காய்ச்சி வச்சாச்சு. அப்புறம் நைட் டின்னர் வந்து வெஜிடேபிள் குருமாவும் சப்பாத்தியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். டிஃபன் பண்ணதுக்கப்புறம் பேசாமல் நீ கஞ்சியே வச்சுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. போட்டு எஃபெக்ட் எல்லாம் வீணாக போன மாதிரி இந்த சப்பாத்தி ஒரு ஆளாக தேய்ச்சி ஒரு ஆளாக போட்டு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருச்சு. அப்புறம் நல்லா பஞ்சு போல் சப்பாத்தி வெஜிடபிள் குருமா வச்சுட்டு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்புறம் என்னங்க, அடுத்த ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான். அதை கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு 10 நாள் 5 நாள் கேப்பு விட்டால் எல்லாமே மறந்து போன மாதிரி போயிடுது. மறுபடியும் அதை பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்கே, அச்சோச்சோ அது சொல்லவே முடியாது, பெரிய பாடு. அந்த ரன்னிங்லேயே போயிட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த வேலை ஒழுங்காக போயிட்டுருக்குது. கொஞ்சம் அசந்து கேப்பு விட்டுட்டோம்னா என்னமோ ரொம்ப தூரம் தள்ளி போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸு, ஒரு இங்க் ப்ளூ கலர் ப்ளவுஸு, lining blouse தான். சூப்பராக வந்து தச்சு முடிச்சாச்சு. நான் நெக்ஸ்ட்டு நிறைய சுடிதாரெலாம் தைக்க வேண்டியது இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் சூப்பராக பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.